அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் முன்னாடி தாங்க நின்றுட்டுருக்கோம். இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை. இன்றைக்கி கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு தான் இந்த அளவு கூட்டம் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்லேயே அந்த அளவு கூட்டம் இருக்குது. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்த்துட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்க. நீங்கள் எந்த கோபுரம் வழியாக போனால் கூட எல்லா கோபுரத்தாண்டியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கியூ நிற்குதுங்க. நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து தரிசனம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆகும். அதுக்கு ஓகேன்னா நீங்கள் போய் க்யூவில் நிற்கலாங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் ஒரு கியூ போகும், ஐம்பது ரூபாய் சிறப்பு தரிசனம் ஒரு கியூ போகும். இப்போது அந்த கோயிலை தாண்டி வெளியே நிற்கிறாங்களே அவங்களாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. எது பொது தரிசனம் எது கட்டண தரிசனம்னே தெரியல நிறைய மக்களுக்கு. இந்த தரிசனம் வந்து எத்தனை மணி நேரம் ஆகும்னு தெரியல. மக்கள் வந்து அவ்வாட்டி வந்து நின்றுட்டுருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களை வச்சு நின்றுட்டுருக்காங்க, நிறைய பெரியவங்க நின்றுட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு அவங்க க்யூவில் நிற்கிறாங்க. அவர்கள் அனைவரும் சுவாமி தரிசனம் செய்கிறதுக்கு இன்னும் நேரம் குறைவாக இருக்கிற மாதிரி ஏன்னா ஒரு பிளான் பண்ணாங்கன்னா கோயில் நிர்வாகத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.